திமுக அப்படின்ற ஒரு கட்சியில் எப்படிப்பட்ட ஆபாச பேச்சாளர்கள்லாம் அவங்க வளர்த்து வச்சிருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? அப்படி உங்களுக்கு தெரியாது அப்படின்னா இந்த ஒரு வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிடும்.
ஒரு மாதம் என்கிட்ட கொடுத்தா இப்போ எல்லாரையும் தூக்கி, இந்த அண்ணாமலை உட்பட எல்லாரையும் தூக்கி உள்ளே போட்டு பிதுக்கி ஜூப் வச்சு குடிச்சிட்டு நான் மந்திரி பதவி ராஜினாமா பண்ணுறேன். தாலிக்கு தங்கத்தை நிறுத்திட்டாங்க, தாலிக்கு தங்கத்தை நிறுத்திட்டாங்க. அடப்போடா மானங்கட்டங்க. 10வது படிச்சிருந்தா 10,000 கொடுத்தோம், வந்தால் நிப்பாட்டா. ஏன்? ஜெயலலிதாவுக்கும் கல்யாணத்துக்கும் சம்பந்தம் இல்லை. இந்த சிஆர் சரஸ்வதினு ஒருத்தி இருப்பாள், பழைய அண்டா வாடகை அண்டா அப்படியே போட்டு அந்த ஜெயலலிதா வந்து நிற்கும் இல்லை போயஸ் கார்டனில், அங்கே வந்து நின்றுச்சு, இப்படி தூக்கி ஆட்டுச்சு. அது கை, அதை ஆட்டலாம், நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. அதை ஆட்டின அந்த கீழே இருந்தான் இல்லை கிரவுண்ட் ஃப்ளோரில், அவன் பூரா சின்னம்மாவை அம்மாவாக்குவோம், சின்னம்மாவை அம்மாவாக்குவோம். 68 வயசு ஆகி போச்சு, இவளை அம்மாவாக்க முடியாது, என்கிட்ட அனுப்புங்க ஆயாவாக்கி அனுப்புறேன்ட்டான் அவன்.
யார் நம்முடைய தலைவர் ஸ்டாலின் என்றால், இது வந்து ஆரோக்கியமாக நல்ல உறவில் பிறந்த சுகப்பிரசவம். எடப்பாடி பழனிசாமி யாருன்னா கள்ள உறவில் பிறந்த குறைப்பிரசவம். எடப்பாடி பழனிசாமி யாருன்னா கள்ள உறவில் பிறந்த குறைப்பிரசவம்.
4 ஃபிகரை வச்சுக்கிறவெல்லாம் மீன்வளத்துறை மந்திரி. ஒரு ரோடை ஒழுங்காக போட்டிருக்கியா? பழனிசாமி பல்லு மாதிரியே இருக்குது ராயபுரத்துக்குள்ள ரோடெல்லாம். அந்த கோல்கேட்டுக்கு விளம்பரத்துக்கு வேற யாரையும் போட வேணாம். இந்த நாட்டில் எங்கள் அண்ணன் தளபதி முதல் முதல் பெற்ற பதவி மிசா கைதி என்ற பதவி. இது எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியுமா? பொட்டி வைக்கிறாரு, பொட்டியில் போட சொல்கிறாரு. 9 வருஷமா என்னடா மணியாடா ஆட்டிட்டு இருந்தீங்க? அந்த பிரேமலதான்னு ஒரு பொம்பளை இருக்கா, நல்லா இருந்தான் எங்கள் விஜயகாந்த். மன்னிப்பா, தமிழில் பிடிக்காத வார்த்தை மன்னிப்பு சொன்னா இல்லையா? இப்போ போய் பாருங்களேன், அது வாயில என்ன தடவி சொல்லிச்சோ அந்த பொண்ணு தெரியல.
மோடியோட எடுபடி உடனே கீழே இருந்து எடுபடி கிடையாது, டெட் பாடி, டெட் பாடியா? ஏன்னா அவர் அப்படித்தானே விழுந்து கிடந்தாரு. சசிகலாவோட கால் அப்படித்தானே விழுந்து கிடந்தாரு. டேபிள் சார்க்கெல்லாம் உள்ள பூந்து விட்டுதான் அந்த அம்மா கால் வழியும் பூந்துருப்பாரு, விட்டுதான் அந்த அம்மா கால் வழியும் பூந்துருப்பாரு. இப்போ இல்ல.
முதலமைச்சர் சொல்றாரு கவர்னரை திட்டக்கூடாது. அந்த நீ கொடுத்த பேப்பரை ஒழுங்கா படிச்சிருந்தான்னா அவன் காலில் பூ போட்டு கையெடுத்து கும்பிட்டு அனுப்பிச்சிருப்பேன். அந்த தமிழ்நாட்டில் இந்தியாவுக்கு சட்டத்தை எழுதி கொடுத்த எங்க முப்பாட்டன் டாக்டர் அம்பேத்கர் பேரை சொல்ல மாட்டேன்னு சொன்னான்னா அவனை செருப்பால் அடிப்பேன்னு சொல்ற உரிமை எனக்கு இருக்கா இல்லையா? உலகத்தில் ஒரே தலைவன் என் தாத்தா டாக்டர் கலைஞர். நீங்க ஏமாத்துறடா, தமிழ்நாட்டுக்கு நீ தலைவர், நீ யாரை பாத்துரா பேசுற? அட திறந்தவன பழனிசாமி தான் வருவான்.
சோறு வெட்டி போட்டால் 8 ஊரு துண்ணலாமா. பல்ல பார்த்தியா பெருத்து போன அந்த தவளை கொட்டான் பார்த்துருக்கீங்களா? பெருசாக பெருத்து போய் இந்த பானை பக்கத்தில் உட்காந்துருக்கும் அந்த மாதிரி இருக்கான்.
சரி, பாஜக யாரை வச்சு வளர்த்துன்னு பார்த்தா மேலையில ஒரு 4 உட்கார வச்சிருந்தான், 4 பேரை. யார் தெரியுமா அந்த பிஜேபி வளர்க்குற ஆள்லாம் யார் பாத்தீங்களா? யார் பிஜேபி வளர்க்குறது? குசுப்பு, நமிதா, இன்னொருத்தி ஒருத்தி இருக்கா, அவ பேரு கரெக்டா ஃபாலோ பண்றா போல, காயத்ரி ரகுராமன். அவ பேட்டி கொடுக்கறா, அண்ணாமலையனே முதுகிலே கொத்தி விட்டா கரண்ட் போயிடுச்சு பொழுது, அது நாங்க என்ன பண்ண முடியும்? குசுப்பு, நமிதா, காயத்ரி, கௌதமி இவளுங்கெல்லாம் வந்து கட்சி வளர்த்து திமுக வந்து அழிக்க போறாங்களாம். ஏய்,
அந்த பாலை குடிச்சு குடிச்சு தான் நம்ம பொம்பளைய பிள்ளைய பூரா எல்லாம் பலூன் மாதிரி தண்டி ஊதி கிடக்குது. ஒரு காலத்துல பொம்பளைய இடுப்பு 8 மாதிரி இருந்துச்சு. பிள்ளைய தூக்கி இடுப்புல வச்சு அவன் பாட்டு குந்துனாப்புல உட்காந்துருந்தான். ஆனா அந்த பாலை குடிச்சோம்னா இத்த தண்டி பெருசாகி பெண்களுடைய இடுப்பு 8 மாதிரி இருந்த இடுப்பு இன்னைக்கு பேரல் மாதிரி ஆயிருச்சு. பிள்ளைய தூக்கி இடுப்புல வச்சா வலிக்கு ஓடிடுறேன். வயல்கள்லாம் இவ்வளவு இவ்வளவு பெருசாயிட்டான் அந்த மாட்டு பாலை குடிச்சு.
கலைஞர் மாதிரி பதில் சொல்ல முடியுமா? அண்ணா 2 மணி நேரம் பேசுறார் சட்டமன்றத்துல. 1957 கலைஞர் அண்ணா 2 மணி நேரம் பேசுறார். தனி நாடு வேண்டும், தனி தமிழ்நாடு வேண்டும், இன்ப திராவிட வேண்டும். 2 மணி நேரம் பேசிட்டு அண்ணா உட்கார்றார். இந்த அம்மா எழுந்து கேட்டதா, மிஸ்டர் அண்ணாதுரை, திராவிட நாடு எங்க இருக்கு அப்படின்ட்டு. உடனே அண்ணா 2 மணி நேரம் பேசியிருக்கிறோம், இந்த பொம்பளை எல்லாத்தையும் கேட்டுட்டு என்னடா இப்ப போய் திராவிட நாடு எங்க இருக்குன்னு கேக்குதுன்னு அண்ணா உட்காந்துட்டாரா. கலைஞர் உடனே எழுந்து சொன்னாரா, மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, எங்கள் தலைவர் 2 மணி நேரம் பேசினார், திராவிட நாடை பத்தி பேசினார், வரலாறு சொன்னார். இவை அனைத்தும் கேட்டுவிட்டு உறுப்பினர் கேட்கிறார், திராவிட நாடு எங்க இருக்குது என்று. நாடாவை அவிர்த்து பாவாடை தூக்கி பார்த்தால் திராவிட நாடு தெரியும். நாடாவை அவிர்த்து பாவாடை தூக்கி பார்த்தால் திராவிட நாடு தெரியும்.
தமிழ்நாட்டில் இருக்கிற வாக்காளர் பட்டியல்ல பாதி பேர்கிட்ட போனவ நான் கருணாநிதியை கேட்கிறேங்கிறேன். கொஞ்சம் உனக்காக தாண்டி வந்திருக்கேன், கொஞ்சம் பொறு. இல்ல அதுதான் நீ ஒரு கும்பலை கூட்டி உட்கார வச்சுக்கிட்டு நான் கருணாநிதியை கேட்கிறேன், கருணாநிதியை அடியே உனக்கு கொஞ்சம் நஞ்சு அரிப்பல்லடி, நீ கெட்ட கேடு. கருணாநிதியை கேட்கிறேன். அதோட உள்ள கோயம்புத்தூர்ல சொல்ற கருணாநிதியும் ஸ்டாலினும் ராஜினாமா செய்து விட்டு வர வேண்டும். எங்கே வர வேண்டும்?
பார்த்தீங்களா எந்த அளவுக்கு ஆபாச வார்த்தைகளை பயன்படுத்துகிறவங்கள திமுக கட்சியில் இன்று வரையுமே வச்சுருக்காங்க அப்படின்றத நீங்கள் பாருங்கள். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஆமாப்பா இவங்க பேசுறதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை திமுக அப்படின்னாலே இந்த மாதிரி பேசி தான் ஓட்டுக்களை வாங்கி இது வரைக்கும் ஆட்சிக்கு வந்திருக்காங்க, ஸோ இது வந்து அவங்களுடைய வாடிக்கையானது தான் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை இவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும், இவங்க மேலே நடவடிக்கை எடுத்திருக்கணும், இல்லை இவங்க இந்த பர்டிகுலர் பர்சன் இப்படி பேசுனது தப்பு அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, அந்த நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது உங்களுடைய கருத்துக்களாக கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். நானுமே அதை தெரிஞ்சுக்கிறேன். இதுபோல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை பார்க்குறதுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.